வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து மீன் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருந்தோம். தம்பி இன்னைக்கு மடிக்கு போனாப்புல மடிச்சாலை கிடச்சிருக்கு எங்களுக்கு. இன்றைக்கி இந்த சாலையை தான் இன்றைக்கி சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சாப்பிட போகிறோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஃப்ரெஷ்ஷாக சாலை. இப்போ நம்ம நல்லா செவலையெல்லாம் நல்லா சுரண்டிட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கிடுவோம் சாலை மீனை. பாருங்கள், நல்லா பருஞ்சாலையாக இருக்குது. நீங்கள் சாலையை வந்து இப்படி மண்டையோடையும் வெட்டிக்கிறலாம், மண்டை இல்லாமல் கூட வெட்டி எடுத்துக்கிறலாம். அதெல்லாம் போய் நல்லா மீனுக்கு தெரிகிறாங்க பறிச்சட்டி வாடடிச்சிட்டு கத்துறாங்க வாக்கு வாக்குன்னு. இப்போ மீனையெல்லாம் சாலை மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசி எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் அந்த மாங்கு ஃபுல்லாக போகும். உப்புக்கல்லை வச்சு நல்லா உரசி கழுவணும் மீனை.
பாருங்க, நல்லா மீனை வெட்டி எடுத்துட்டு நல்லா உப்புக்கல் போட்டு உரசையும் இந்த மாங்கு எப்படி வருதுன்னு. மீனில் வந்து வெடுக்கடிக்காமல் நம்ம குழம்பு வைக்கணும்னா நல்லா உப்புக்கல்லை போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தாங்க குழம்பு வைக்கணும். அப்போ தான் சால மீன் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடேறிட்டு வெந்தயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ தாளிச்சுக்கிட்டே நம்ம மீன் குழம்ப கூட்டிடுவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். இன்னைக்கு சால மீன் குழம்புக்கு நம்ம கத்திரிக்காய் இருந்துச்சு, நம்ம வீட்டில் கத்திரிக்காயை சேர்த்துக்கிடுவோம். மிளகாய் கத்திரிக்காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம் தக்காளியோட.
இப்போ கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காய், அதில் நம்ம பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து தான் தேங்காயோடு அரைக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம குழம்பு மசாலா பொடி, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற மீனை, க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீனை குழம்புல சேர்த்துருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா கொதிக்கட்டுங்க. இல்லை பாருங்க, குழம்பு எப்படி கொதிச்சுட்டு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீனை இப்போ குழம்புல சேர்த்துருவோம். சால மீன் குழம்புக்கு வந்து நீங்கள் கத்திரிக்காய் மாங்காய் இருந்துச்சுன்னா வெட்டி போட்டு வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா வெந்து வரட்டும். மீன்லாம் நல்லா குழம்பு மீனை நம்ம குழம்புல சேர்த்த உடனே வாசத்தை பாருங்க. மசாலா எல்லாமே நல்லா கொதிச்சு அந்த மணம் வரும்போது நம்மளுக்கு ஒரு அருமையான மீன் குழம்பு, சால மீன் குழம்பு கிடைக்குங்க. இப்போ குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சால மீன் குழம்பு, மீன் குழம்பு நல்லா மணம். இப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாடை கொடுத்துருவோங்க. சால மீன் குழம்பு வச்சோம். பாப்பா பள்ளிக்கூடம் விட்டு வந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ சுட சுட சால மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம்.
சால மீன் அள்ளி ஊற்றி சாப்பிடணும், கிள்ளி சாப்பிடக்கூடாது. உடம்புக்கு சத்து அதுதான்.
சுடுதில்லை பாப்பா.
சால மீன் குழம்பு சொல்லவே வேண்டாம். அருமையான ஒரு டேஸ்டான சால மீன் குழம்பு, ரொம்ப ருசியாக இருக்குதுங்க. மீனும் சுடுது, குழம்பும் சுடுது.
இன்னைக்கு எங்கள் அத்தை சால மீன் குழம்பு வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க.
நல்லா அருமையான சாப்பாடுங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் சாயங்கால டயத்தில். தம்பி கொண்டு வந்தான் எங்களுக்கு சால மீன். ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் சால மீன் குழம்பு வச்சுருக்கோம். ஒரு நாள் கருவாட்டு குழம்பு வச்சோம் விரதத்தை முடிக்க. இப்போ சால மீன் கிடச்சது நல்லா வாங்கி இன்றைக்கி சமைச்சு நல்லா ருசியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க. நீங்களும் இப்படி மீன் வந்துச்சுன்னா வாங்கி நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதை அருமையாக சிரித்த முகத்தோடு சமைச்சு எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. உங்களுக்கு கருவாடு தேவைண்டா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டால் எங்கள்கிட்ட நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிடுங்க. உங்களுக்கு கொரியர் நாங்கள் கண்டிப்பாக அனுப்பி வைப்போம்.